FTP தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் ஆலோசகர் திரு Ravindran Duraisamy அவர்கள் வந்து நம்மளோட இணைந்திருக்காங்க. ஸோ அவரோட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறையா இருக்கு. ஏன்னா தேர்தல் களம் அவ்வளோ வந்து பரபரப்பாக இருக்கு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் வந்து நெருங்கியாச்சு கிட்டத்தட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு. ஸோ இப்போ பல்வேறு ஊடகங்கள் வந்து தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகளை ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க சார். நேற்று வந்து ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சி ஊடகம் வந்து கருத்து கணிப்பு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா திமுக அலையன்ஸ் வந்து ஒரு 35 இடத்துல வந்து கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கும், ஒரு இடத்துல வந்து பாஜக ஜெயிக்கும், அதாவது புதுச்சேரியில். மீதி ஒரு 4-5 இடங்கள் வந்து கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஸோ எப்படி இருக்க போகுது இந்த தேர்தல் களம்?
எதுக்குங்க கருத்து கணிப்பு?
ம்
சும்மா ஒரு இது, இதே கருத்து கணிப்பு இதே இப்போ பெரிய ஊடகத்தில் 2019 அதிமுக 35% வரும்னு கருத்து கணிப்பு போட்டிருந்தாங்க. 18% வந்துங்க.
ம் ம்.
எங்க அதுக்கு பிறகு கொஞ்சமாவது லஜ்ஜை வேண்டாமா?
ஆமாம்.
நாங்கள் சொன்னா தப்பா போயிட்டு ஏன் தப்பா போயிட்டுன்னு விளக்கம் கொடுக்காண்டாமா? அந்த நிர்வாகமும் இப்படி தப்பு தப்பா போகக்கூடிய கருத்து கணிப்பாளர்களை வச்சு எடுத்துட்டு இருப்பீங்களா? திருவள்ளூர்ல கடும் போட்டின்னாங்க. திருவள்ளூர்ல ஜெயக்குமார் காங்கிரஸ் 60% வாக்கு எடுத்த ஜெயித்தாரு. கரூர்ல அவங்க என்ன சொன்னாங்க? ஜோதிமணி 63% வாக்கெடுத்து செய்தாங்க. ஏதோ கருத்தை கணிக்கிறாங்க, பாக்குறாங்க, போக்குறாங்கன்னா என்ன அரசியல் என்ன இதுன்னு அதுக்குள்ள ஒரு மெக்கானிசம் வச்சு கரெக்டா போகணும். அம்மா மக்கள் எதுக்கு ஓட்டு போடுறான், ஏன் ஓட்டு போடுறான்லாம் தெரியாம சும்மா இது பார்லிமெண்ட் எலெக்ஷனே தெரியாம கருத்து கணிப்பு நடத்துனாங்க. அங்க எங்க வழங்கும்? ஏன் இது பார்லிமெண்ட் எலெக்ஷன்யா? 71, 80, 77, 80, 84, 89, 91, 2004, 2019.
ம்
இந்த இந்திரா காந்தி குடும்பம், தத்ராயத்தை போத்திர தத்ராயத்தை கோத்திர கவுல் பிராமணர் குடும்பம், கவுல் பிராமணர் குடும்பம், பெரியார் மண்ணு, அந்த குடும்பம் தான் ஏன் ஜெயித்துட்டு இருக்கு.
ம் ஆமாம். மன்னிக்கவும். ம்
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அந்த குடும்பம் திமுக கூட கூட்டணி சேர்ந்து என்னைக்கு 50% கீழே போச்சு? அந்த ஒரு இது வேணுமா? அப்போ 50% கீழே போகுதுன்னா அதுக்குள்ள காரணத்தை நீ அடுக்கணும். என்னத்தை கருத்து கணிப்பு பண்றீங்க? 19ல 50% ராகுல் காந்தி தலைமையில போயிட்டு, ஸ்டாலின் தலைமையில 45 தான் வந்தது, 45,000 வந்தது.
50. ஆமாம் ஆமாம். ஆ ம்
சோனியா காந்தி தலைமையில 57 கிட்ட போயிட்டு, கலைஞர் தலைமையில ஒரு 8% குறைஞ்சுதான் வந்தது.
ஆமாம். ம்
அப்போ நீங்க வந்து இன்னைக்கு திமுக அணி வாக்கு குறையுதுன்னா அது ஏன் குறையுதுன்னா அதுக்குள்ள காரணத்தை அடுக்கணும்.
ம்
சும்மா என்னத்தையும் கருத்து கணிப்பை போய் போட்டுட்டு உள்ளாட்சி தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்குமான கருத்து கணிப்பை நடத்திக்கிட்டு இது பாராளுமன்ற தேர்தலுக்கு கருத்து கணிப்புன்னு சொன்னா அது எங்க தேரும்? அதனாலதான் திருவள்ளூர்ல 60% வாக்கெடுத்து ஜெயக்குமார் காங்கிரஸ் ஜெயித்து நீங்க கடும் போட்டின்னு பொய்ய சொன்னீங்களா தெரியாம சொன்னீங்களான்னு தெரியல.
ம் ம்
தப்பா வந்துட்டு இல்ல, ஏன் தப்பா வந்துங்கிறத நீங்க இன்ட்ரெஸ்ட் நீங்க அதை வந்து ஆய்வு பண்ணி பார்க்கணுமா இல்லையா?
திரும்ப கிளாரிஃபை பண்ணல, திரும்ப ஒரு கிளாரிஃபை பண்ணியிருக்கணும் ஒரு பொதுமக்கள்கிட்ட.
எதுவும் இல்லை, சும்மா விளம்பரத்துக்கு வியூஸ் பார்க்கணும், எவ்வளவு பேர் வியூவர்ஸ் பார்க்கறான், எவ்வளவு பேர் பத்திரிகை வாங்குறான், இதுக்கே கருத்து கணிப்பு ஓடிச்சுன்னா ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்ட்ல எல்லாரும் பார்க்கறாங்க, பழகுனாங்க.
ம். ம். ஆமாம்.
எவ்வளவு தப்பானாலும் அவன் பார்ப்பான், அதுல தனக்கு சாதகமா இருக்கிறோம் அதை கண்டு மகிழ்ச்சி அடைஞ்சுக்குவான், இப்படி வந்துடாதான் நினைப்பான்.
ம்.
பாதகமா இருக்கிறவன் ஏசுவான். பட் நம்மளை போனவங்க சாதக பாதகத்தை பார்க்கல, நீ சயின்டிபிக்கா பண்ணு.
ம். ம்.
ஏன் 53% ராகுல் காந்தி தலைமைக்கு வந்தது, இன்னைக்கு வந்து 42 தான் வருது.
ம்.
கமல்ஹாசன் ஆதரிச்சும் 12% ஏன் குறையுதுங்கிறது காரணத்தை சொல்லணும். நீ தப்பா 19 பண்ண மாதிரி இப்பவும் பண்ணி வச்சிருக்கிற. நாம சொல்றோம் 53% எடுத்த அணி, ராகுல் காந்தி தலைமை, சோனியா தலைமைக்கும் ராகுல் தலைமைக்கும் கலைஞர் ஸ்டாலின் தலைமையோட 8-7% அதிகம் ரெக்கார்டு.
ம். ம்.
எம்ஜிஆர் தலைமையோட இந்திரா காந்தி தலைமைக்கு அதிகம். எம்ஜிஆர் இந்திரா காந்தி கிட்ட லோல் பட்டாரு, நான் தான் தமிழகம்னாரு, 2 சீட்டுக்கு போயிட்டாரு, அடிச்சு ஒடுக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவரே இந்திரா காந்தி கிட்ட சரண்டர் ஆனாரு.
ஆமாம்.
எல்லா கதையும் இந்த கதையில ஓடும்போது இப்ப மட்டும் எப்படி அது விழுந்துரும்? விழுந்தா எனக்கு மகிழ்ச்சி. இந்தியா ஃபுல்லா அந்த குடும்பத்தை உண்டு இல்லைன்னு ஆக்கி நேருக்க சாதனையை முறியடிச்சு மூணாவது முறையும் பிரதமராக வரக்கூடிய மோடி வந்து அதை காலி பண்ணிட்டாருன்னா எனக்கு மகிழ்ச்சி. ஆனா அது காலி பண்ண முடியாதுன்னு தானே எடப்பாடி 20 சீட்டு கொடுப்பான்னாரு. அது காலி பண்ண முடியாதுன்னு தானே ராகுல் காந்திக்கு ஆதரவாட்டு அறிக்கை விட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணியில போய் இணைஞ்சிட முடியாதான்னு அன்புமணி முயற்சி பண்ணாரு. ஏன் இனப்படுகொலைக்கு ஆளான சீமான் கூட ராகுல் காந்தி மனித உரிமை மீறல்னு ஆதரவான ஸ்டேட்மெண்ட்டை விட்டார. அப்போ இங்க வந்து ராகுல் காந்திக்கு வந்து சைலண்டா ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கும் போது அதை மறைச்சுக்கிட்டு நீங்க கருத்து கணிப்பு நடத்தி 19ல பல்ப் வாங்கிட்டு போன பிறகும் மீண்டும் அந்த மாதிரி பண்ணுவீங்களா? என்னத்த கருத்து கணிப்பு?
சார், இதில் முக்கியமாக சார், நம்ம பாஜக இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து வெற்றி பெற்றுருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அந்த புதுச்சேரி அந்த ஒரு தொகுதியில் வந்து மட்டும் பாஜக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு உண்மையில இருக்கா?
பாஜக புதுச்சேரி கவர்மெண்ட் இருக்கு, ரங்கசாமி இருக்காரு, நமச்சிவாயம் இருக்கிறாரு.
ஆமாம்.
ஸோ அவங்க ஒரு ஃபைட்டை கொடுக்கத்தான் செய்வாங்க. பணபலம் இருக்குது, 1 இயர் ஸ்ட்ரென்த் இருக்குது. அதனால அது போட்டி கொடுக்கத்தான் செய்வாங்க. அது நமக்கு கவர்மெண்ட் அவங்க இருக்கும்போது வந்து கழிஞ்ச முறை இது பண்ணால் அதுக்கு முந்தின முறை ஒருக்கா வெற்றி பெற்றிருக்காங்கலாம். அந்த இதுகளை பார்க்கும்போது வந்து அவங்க ஒரு ஃபைட்டை புதுச்சேரியில் கொடுப்பாங்கன்னு தெரியுது.
அதுக்கப்புறம் சார் வந்து ஒரு திமுக வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே ஒரு 35 இடங்கள்ல ஜெயிச்சிடும், அது வந்து அது ஒரு 4 இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் இழுபறி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ உங்கள் கருத்து என்ன சார்? திமுக 35 இடங்கள் மேலேயே கம்ஃபர்டபுளாக ஜெயிக்குமா, இல்லை வந்து அதை விட குறைவா ஜெயிக்குமா?
வித்தியாசமான ஒரு இதுக்குள்ள பன்னீர்செல்வம் மேல உள்ள சிம்பதி, அவருக்கு இழைக்கப்பட்டது அநீதிங்கிறதுல அனைத்து ஜாதி மக்களும் அவர் மேல ஒரு சிம்பதி அடைஞ்சு முதல்வராக இருந்தார், பாவங்க நல்ல மனுஷங்கன்னு ஒரு சிம்பதி வந்து ஓட்டு விழுந்தோம்னா பன்னீர்செல்வம் பன்னீர் சென்ட்ரிக் எலெக்ஷன்ல அங்க ஜெயிக்கலாம். நவாஸ் கனிக்கு வந்து ரெண்டாவது முறை முஸ்லீம் லீக்குங்கிறதுக்கும் ஒரு மைனஸ் இருக்குங்கிறதையும் பன்னீருக்கு சாதகமா வரலாம். இத்தனைக்கும் அனிதா ராதாகிருஷ்ணன்ல இருந்து கண்ணப்பன்ல இருந்து அங்க அவங்க ஒர்க்கையும் தரப்பு பண்ணத்தான் செய்தாங்க. டஃப் ஆகணும்னு கனிமொழி வெள்ளூருக்கு பிரச்சாரம் போகாம ராமநாதபுரத்துக்கு பிரச்சாரம் போனாங்க.
ஆமாம்.
எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. ஆனா இந்த களம் வந்து ஓபிஎஸ் சென்ட்ரிக்கா அந்த எலெக்ஷனை கொண்டு போகணும். அதே மாதிரி தினகரன் சென்ட்ரிக்கா அந்த எலெக்ஷனை கொண்டு போகணும். சௌமியா அன்புமணி சென்ட்ரிக்கா அந்த எலெக்ஷனை கொண்டு போகணும். இப்படி கொண்டு போனீங்கன்னா ஒரு வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து ஒரு சில தொகுதிகள் அண்ணாமலை சென்ட்ரிக்கா கொண்டு போகும்போது வெற்றி வாய்ப்புங்கிறது ஒரு சில தொகுதிகளில் வரலாம். மற்றபடி 53% வாக்கெடுத்த அணி. ராகுல் காந்தி இன்னும் வந்து வட இந்தியாவில் விழுந்துட்டார். மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல அவருக்கு என்ன ஒரு வேலைகளும் எடுபடலை. மோடி அடிச்சு தூக்கிட்டு போட்டுட்டு போயிட்டாரு. மீண்டும் அவருக்கும் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள வித்தியாசத்தை விட ராகுலுக்கும் மோடிக்கும் உள்ள வித்தியாசம் அதிகமா இருக்கும்.
ஆ.
ராகுல் அங்கெல்லாம் காங்கிரஸுக்கு மைனஸுங்கிற லெவலில் ஆயிடுவாரு.
ம்.
மோடி அங்கெல்லாம் காங்கிரஸுக்கு பெரிய பிளஸ். அப்போ பாஜக காங்கிரஸ் வித்தியாசத்தை விட மைனஸ் மோடி பிளஸ் மைனஸ் ராகுல் பிளஸ் மோடிங்கிறத பார்க்கும்போது அந்த வித்தியாசம் வந்து ரொம்ப பெரிய லெவலுக்குள்ள அது வந்துடும்.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நிலைமை அது இல்லைல்ல.
ஆமா.
அப்போ அதே நம்ம கருத்துல கொண்டு தானே கருத்து கணிப்பு அது இதெல்லாம் பண்ணணும்.
ஆமா.
அடுத்தால ஆளுங்கட்சி அதிகார பலம்.
ம்.
ஜெயலலிதா மோடியா லேடியான்னு கேட்டு 5-6% ஓட்டை 144 போட்டு 200 ரூபா கொடுத்து இது பண்ணிட்டாங்க.
2014.
திமுககாரங்களே படுத்துட்டாங்க. இப்போ அதிமுககாரங்க ஒவ்வொரு இடத்துலையும் தெளிவா படுக்க வச்சுட்டான் திமுக காரன்.
ம்.
ஏன்னா அவனுக்கு வந்து ஒன்றியத்தில் அதிக ஓட்டு கிடைக்கலன்னா ஒன்றிய செயலாளர் ஸ்டாலின் மாத்திருவாப்புல, கிளை செயலாளர் மாற்றி அவன் எதிரியே கிளை செயலாளராக இருப்பான்.
ம். ம்.
அப்போ நம்ம இருக்க பூத்து அந்த ஏரியாவுக்குள்ள அதிக ஓட்டு வாங்கணும் போது அதிமுககாரனுக்கு காசை கொடுத்து அவன் அதிமுககாரனை மடக்கிட்டான். அதிமுக களத்துக்குள்ள வந்து அண்ணா நானே சீரியஸா ஒன்றும் ஃபைட்ல இல்லை. ஏற்கனவே தோத்த அணியில உள்ள பிளவு, தோத்து போன கட்சியில உள்ள பிளவு, இதெல்லாம் மோசமான இருக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்க கருத்து கணிப்பு மட்டும் நடத்தி தூக்கி நிறுத்திடலாம்னு நினைச்சா அது எதார்த்த களம் வேற, கருத்து கணிப்பு வேற.
இன்னொரு விஷயம் சார், நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்து ரொம்பவே வந்து ஒரு உற்று நோக்கிற ஒரு தொகுதியாகவே இருந்தது ஆரம்பத்துல இருந்து. அது தொகுதி வேட்பாளர்களை பாஜக அறிவிச்சதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் வந்து அதிமுக அறிவிச்சதுக்கு அப்புறம், அப்புறம் திமுக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஒரு கவனிக்கப்படுற ஒரு தொகுதியாகவே இருக்கு கோயம்புத்தூர்ல. ஆனால் கருத்து கணிப்பு தொடர்ந்து ஒரு நிறைய ஊடகங்கள் ரிலீஸ் ஆனது வந்து என்னன்னா, அண்ணாமலை வந்து இதுல வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுவாரு, கண்டிப்பா வந்து திமுக ஜெயிக்கும், ரெண்டாவது இடத்துக்கு அண்ணா திமுக வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா கொஞ்சம் ஒரு டஃப் ஃபைட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு தொடர்ந்து நியூஸ் வருது. அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? அவரோட வந்து அண்ணாமலை வந்து அண்ணாமலை ஆனா அவரோட பிரச்சாரத்துல கண்டிப்பா இது வந்து என்னதான் பண்ணாலும் நாங்க தான் ஜெயிப்போங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலைக்கு ஸ்ட்ரக்சர் வந்து 10% தான் இருக்குது.
ம்.
33% ஸ்ட்ரக்சர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்தார். அது தேமுதிக, மதிமுக, கொங்கு ஈஸ்வரன் எல்லாம் சேர்ந்து 33 வந்தது.
ஆமா.
அந்த 33 ரீச் ஆகிறதுக்குள்ள சான்சஸ் அந்த போட்ட ஓட்டர்ஸ் மோடி பிரதமருங்க போட்ட உண்டுங்கிறதுனாலையும் அண்ணாமலைக்கு ஒரு திறமைகள், அவருக்கு உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்து ஏறி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் அங்கே வந்து திமுக அணி வந்து ஒரு பிராமணரை மாற்றிக்கிட்டு ஒரு வெள்ளாள கொன்றை போட்டிருக்காங்க.
ம்.
கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் கன்சால்டேஷன் அவங்களுக்கு இருக்கு, ஷெட்யூல் காஸ்ட் கன்சால்டேஷன் இருக்குது.
ம்.
ஸோ திமுக அணி வந்து பலமான ஒரு அணியாக தான் அந்த 39 தொகுதியிலையுமே கிடைக்கக்கூடிய அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் தலித் கன்சால்டேஷன் திமுக அணிக்கு பலமா இருக்குது.
ம்.
அண்ணா திமுகவில் இவர் வேலுமணி ஒரு ஆர்கனைசர், ஒரு நல்ல ஆர்கனைசர், ஜெயித்து காட்டியிருக்காரு, ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியை நிரூபிச்சிருக்காரு.
வேலுமணி.
எடப்பாடிக்கே ஒரு பெரிய ஆர்கனைசரா இருக்கிறாரு.
ம்.
அப்போ அவரும் அவருக்கு பிரஸ்டீஜை விட்டுக்கிட்டு ரெண்டா இடத்த காப்பாற்றலைன்னா அவருக்கு செல்வாக்கு வளையும் அதுல குறையும்.
ஆமாம்.
அதனால அவர் கட்சியை உடைச்சிருவாரு, பாஜக போறாரு. எனக்கு மோடி மீண்டும் நெஹ்ருவை தாண்டி பிரதமராக வருவார் நம்பிக்கை உண்டு. பட் இங்க வேலுமணி எல்லாம் உடைச்சிட்டு வந்து ஒன்றும் ஆக போறது இல்லைன்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
வேலுமணிக்கும் அதுல ஒன்றும் லாபம் இல்லைன்னு நமக்கு தெரியும். அதனால வேலுமணி உடைக்க மாட்டாரு, ஒன்னாதான் நிப்பாப்புலன்னு சொன்னேன். ஒன்னா நின்று ஒன்னா ஃபைட் பண்ணுவாங்களாங்கிறதுல பல இடங்கள்ல விலை போயிட்டு இருக்காங்க திமுக கிட்ட, அண்ணா திமுக அது நடந்துட்டு இருக்கு. பட் வேலுமணி அந்த இடத்துல ஸ்டெடியா நிற்பாரு, ஃபைட் பண்ணுவாரு, தன்னை நிலைநாட்டை ஃபைட் பண்ணுவார். CV சண்முகமும் தன்னை நிலைநாட்டை ஃபைட் பண்ணுவார்.
ம்.
விழுப்புரத்துல இருக்குதுல்ல அவங்களுக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது.
ஆமாம். ம். ம்.
நம்ம என்னதான் CV Shanmugam விமர்சனம் வச்சாலும் அவர் லோக்கல் லீடர், அவரை நிலைநாட்டத்துக்கு அவர் அந்த ஃபைட்டை பண்ணுவாருங்கிறத நம்ம சேர்த்தா தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
கள்ளர்குடிய ஜாதியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா ஆண்டு அரசு விரும்பும் போது அடிமையா தானையா இருந்தீங்கன்னு உங்க ஜாதி திமுறை அடிச்சு நீங்க அடிமைகளாட்டு ஜெயலலிதா சொல்லும் போது சசிகலா குடும்பத்துக்கு 8 கட்ட 7 கட்ட அடியாளர்களுக்கு கால் எங்க இருந்து தேடிட்டு இருந்த ஆத்மாக்கள் தாங்கிற உண்மையை நம்ம சொல்லுவோம்.
ம்.
அது தப்பு இல்லை. அந்த கட்சியில அப்படி என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு சொன்னாதான் பிழைக்க முடியும், இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியும். அல்லது அந்த இடத்துல ரிவோல்ட் பண்ணிட்டு இருந்தா காணாம போயிருப்பீங்க.
ம்.
பட் அப்படி இருந்தீங்க, அடிமையா இருந்தீங்கிறதையும் நாம அடிக்கடி அப்பப்ப தண்ணி தெளிச்சு உங்களை சுட்டி காட்டிட்டு தான் இருப்போம். அதே வேளையில வேலுமணி பெரிய ஆர்கனைசருங்கிறதும் CV Shanmugam பெரிய ஆர்கனைசருங்கிறதும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மை. அப்போ விழுப்புரத்துல அவர் தன்னை நிலைநாட்டை தான் நிற்பாரு.
ம்.
அதே மாதிரி கோயம்புத்தூர்லயே தன்னை நிலைநாட்டை தான் நிற்பாரு.
ஆமாம். வேலுமணி.
இதெல்லாம் மீறி தான் அண்ணாமலை தன்னோட திறமையாலும் அரசியல் சூழ்நிலையாலும் மோடியோட சப்போர்ட்டாலையும் எழும்பி வரணும். எந்த அளவுக்கு வராருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே முக்கியமாக திமுக வேட்பாளரோட நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு? அவரோட ஒர்க்கு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சத்தமே இல்லாமல் திமுக வந்து சைடில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க.
இந்த கன்சல்டேஷனுக்கு போவாங்க, கிறிஸ்டின் முஸ்லீம் தலித் கன்சல்டேஷனுக்கு நான் வெள்ளாள கவுண்டர் கன்சல்டேஷன் போவாங்க.
ம். சிறுபான்மையினர் மாதிரி அவங்க ஓட்டு பண்ணுவாங்க.
வெள்ளாள கவுண்டர்கிட்ட ஆளுங்கட்சிங்க அனுசரிச்சு தொழில் பண்ணணும், தொழிலை பாதிப்பு இல்லாமல் பார்த்துடுங்க, என்ன நம்ம சிபிஎம் இருந்த ஐயரை மாற்றி வெள்ளாள கவுண்டருக்கு போட்டிருக்காங்க, நம்மளை நம்பி தான் போட்டிருக்காங்க, ஓட்டு போடுங்கன்னு அந்த பிஸ்னஸ் கம்யூனிட்டி ஆளுங்கட்சியை அனுசரிச்சு நிற்கும்.
ம். ம். ம்.
அது மாதிரி இந்த கம்யூனிட்டிக்கு வந்து சீரன் இவர் கொங்கு வேளாளர்களை பிசியில் சேர்த்தது கலைஞர் தான்ங்கிறத அங்கே தருமபுரியிலேயே ஸ்டாலின் ஆரம்பிச்சார்.
ஆமாம்.
இதெல்லாம் சொல்லி அப்படி அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ஆளுங்கட்சி அதிகார பலம், கூட்டணி பலம், கமலஹாசன் கூட சேர்ந்திருக்கிறாரு.
ம்.